பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு தாம்பரம் அரசு நெஞ்சக மருத்துவமனையில் தூய்மை பணியாளர்களுக்கு சஸ்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி சமூக அறக்கட்டளையின் சார்பாக மதிய உணவு வழங்கப்பட்டது. மறைந்த முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சஸ்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி சமூக நல அறக்கட்டளை சார்பில் அறக்கட்டளை நிறுவன தலைவர் ஆதித்யா சம்பத்குமார் தலைமையில் பொருளாளர் பாண்டியராஜ் முன்னிலையில் தாம்பரம் சானட்டோரியத்தில் அரசு நெஞ்சக நோய் மருத்துவமனையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகர காவல் உதவி ஆணையாளர் நெல்சன் அவர்கள் கலந்து கொண்டு உணவு வழங்கினார். இதில் குரோம்பேட்டை காவல் சட்ட ஒழுங்கு ஆய்வாளர் தயாளன், மருத்துவமனை தூய்மை பணியாளர்கள் மேற்பார்வையாளர் அருள்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.